துலாம் ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரி நீங்கள் செய்யக்கூடிய செயல்களும் சரி எல்லாத்துலேயுமே உங்களை குறை சொல்றதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் அச்சுங்கப்படுத்துவதற்கும் எப்போதுமே உங்களை சுற்றி யாராவது இருந்துக்கிட்டே இருப்பாங்கங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எப்போதே வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்ன்ற எண்ணத்துக்கு இவங்க வந்துட்டாங்கன்னு தாங்க சொன்னோம் நீங்கள் மனசார யோசிச்சு பாருங்களேன் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுங்களா இல்லையா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு எதுவுமே இல்லை ஒரு ஒரு வாழ்க்கையை வாழணும்னா ஒரு ஒரு ஹோப் இருக்கும்ல ஒரு நம்பிக்கை இருக்கும்ல இதுக்காக ஏதாவது வாசை வாழ்க்கையை வாழும் தைரியமா அதிகமா வாழும்டா அப்படின்ற மாதிரி நம்பிக்கை இருக்கவங்களே அப்படிப்பட்ட நம்பிக்கை கூட எழுந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும் இந்த துலாம் ராசி கணக்கு துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இது இருந்தா சரியா இருக்கும் இதற்காக நம்ம என்ன வேணாலும் செய்யணும்னு நினைச்சாங்க முந்திரலாம் ஆனா இப்போ எதுவுமே எனக்கு வேணா சமைப்பு எனக்கு எதுவுமே ஆசையே இல்லாம போச்சு ஆசைப்படுறது கிடைச்சிருந்தா அப்படின்னா எனக்கு கண்டிப்பா ஒரு அளவுக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்கும் நான் அடுத்தடுத்து செய்வதற்கான அந்த ஒரு தைரியம்ன்றது கிடைச்சிருக்கும் நான் உழைக்கிறேன் கடுமையை உழைக்கிறேன் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் ஒரு நாளைக்கு யாருமே செய்யாத அளவுக்கு நான் கடினமா உழைக்கிறேன் ஆனா என் கடினமான உழைச்சதுக்கு சம்பளம்ன்றது இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு சம்பளம்ன்றது ரொம்ப கம்மியா இருக்கு உழைக்கிறதுக்கு சம்பளம் எதிர்பார்க்க கூடாதுதான் முக்கியமான ஒரு விஷயமே அதுதான் என்ன நம்ம உழைச்சாலும் நமக்கான பலன் என்பது கிடைக்கும்ன்றது உண்மைதான் ஆனா எனக்கு மட்டும் கிடைக்க முடிய சாமி துலாம் ராசுல என் பேர் தோன்று இருக்கு சாமி இதுல வந்து மாட்டிக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கணேன் அப்படின்ற ஒரு வெறுப்பு இருக்கு ஒரு கோபம் இருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா எனக்கு அப்படின்ற ஒரு வருத்தத்திலேயே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன் சாமி எனக்கு பிடிக்கல எனக்கு நிம்மதியே இல்லை சாமி யார் யாரெல்லாம் என்னை வந்து அசிங்கப்படுத்துறாங்க அவமானப்படுத்துறாங்க நான் அழுகிறேன் என் தான் இருக்கிறேன் அத எனக்கு மாற்றம் கிடைக்காதா சாமின்னு இவருடைய மனசுக்குள்ள தினமும் யோசிச்சு கவலைப்பட தான் செய்றாங்க அழுகாங்கங்க யாராவது அழுகுறாங்க அப்படின்னாலே கவலை ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடும் ஆனா இவங்க தினமும் அழுகுறாங்க ஆனா இவங்களை அழுறதை பார்த்தா கூட மத்தவங்களுக்கு சிரிப்பும் ஏலனமும் கேலிக்கிண்டலாக இருந்தாங்க இருக்கு நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் சரி எதை முடிவெடுத்து செய்ய போனாலும் சரி மத்தவங்க முன்னாடி அவமானப்பட்டும் நிக்கிறது அசிங்கப்பட்டு நிக்கிறது ஏன் சில மணி நேரங்கள் எல்லாம் குருகிலாம் நின்று தோல்வியில சந்திச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக இவர்களை எப்போதுமே அவமானம் படுத்துறாங்க இங்க யாருங்க தோல்வியில சந்திக்க சொல்லுங்க எல்லாருக்குமான ஒரு இடத்துல தோல்வின்றது இருக்கத்தான் செய்யும் ஆனா அதுக்காக வாழ்க்கை முழுச தோல்வியாயிடுமா ஆனா இவர்கள் ஒருத்தரமும் தான் ஒரே ஒரு தடவை தோத்துட்டாங்க அதுக்கப்புறம் உன்னால முடியவே முடியாதுன்ற மாதிரி ரொம்ப மட்டப்படுத்தி பேசி இவருடைய மனசுக்கு உள்ள காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வாழ்க்கையே வேணண்டா அப்படின்ற அளவுக்கு வெறுக்க வச்சுட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில காதல் அன்பு பாசம்ன்றதெல்லாம் இல்லாமலே சொல்லணும் இவங்க ஒருத்தவங்களை பயங்கரமா காதலிச்சாங்க வாழ்க்கையில யாரு இருக்காங்களோ இல்லையோ எனக்கு எது கிடைக்கிறதோ இல்லையா இவங்க இருந்தா போதும் என்னுடைய வாழ்க்கையில நான் நிச்சயம் வெற்றியை தொட்டு காமிப்பேன் அப்படின்னு பயங்கரமா ஒருத்தவங்களை காதலிச்சாங்க அவங்க இல்லைன்னா செத்து போயிடுவேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு எண்ணங்களை மனசுல விதைச்சிருந்தாங்க நகை சொல்லணும் அப்படிப்பட்ட காதலே இல்லாம போச்சு அதுக்கப்புறமெல்லாம் இந்த துலாம்ராசனுடைய வாழ்க்கையில வாழணும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் இதை செஞ்சு சாதிக்கணும் இப்படி எல்லாம் பெருமையா இருக்கணும் இப்படி எல்லாம் செஞ்சு சந்தோஷமா இருக்கணும் சாப்பிடணும் இதெல்லாம் இந்த இடத்துலாம் அப்படின்னு எந்த ஒரு ஆசைகளும் இல்லாமலே போச்சு எப்போ இவங்களுடைய வாழ்க்கையில காதல தோல்விகளை சந்திச்சாங்களோ அதுக்கப்புறம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் வாழணும் அப்படிலாம் வாழணும்னு ஆசைன்னு ஒன்று இல்லாம போச்சு ஏன்னா அதற்கு முன்பு வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்டாங்க தனக்கு பிடிச்ச பொண்ணோடையும் தனக்கு பிடிச்ச பாயினோடையும் இங்கே போகணும் இந்த மாதிரி செய்யணும் இதெல்லாம் ஆழும் இப்படிலாம் ஒரு வாழ்க்கை வேணும் எனக்கு ஒரு குழந்தை வேணும் ஒரு குழந்தையோடு போய் வாழணும் அப்படின்னு ஒரு ஐம்பது வருஷம் வாழ்க்கையை ஒரு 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 எப்படி சொல்றதுன்னா ஒரு வயசு இந்த வயசுல இருந்து இந்த வாழ்நாள் முழுக்க இந்த ஒரு வாழ்க்கை வாழும்டா அப்படின்னு ஒரு ஆசையே வச்சாங்க ஆனா என்னமோ துலாம்ராசினுடைய ஆசை மட்டும்தான் இருக்கிறதே தவிர இவருடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சாங்களோ அது செய்ய முடியாம போச்சுன்றது இது ஒன்று ஒண்ணு இன்னைக்கு வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது அதிகமா இருக்க நான் காதல் ஒரு பக்கம் குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம் தோல்விகள் வேலை தொழில் அடி வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க பாத்தீங்களா அப்படித்தாங்க துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில தனக்கு தானே சிரிச்சுக்கிட்டு கஷ்டத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதற்கு தீர்வு இல்லையா நினைச்சீங்களே இனி வரக்கூடிய காலங்களில் துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில கண்ட கனவுகள் நிறைவேறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது சரி இவருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் நடக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கைய வளர்ப்பது என்பதை பற்றி நாம் தினத்திற்காக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துக்குரிய பில்லை காணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு விஷயம் கொண்டிருக்கும் ஒரு செலவுக்கு விதியாம பாருங்க சரி துலாம் ராசிக்கார அன்பர்களே அன்புக்காக நீங்க இயங்கினீங்க உங்க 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 மேல அன்பு காமிச்சவங்களும் திடீர்னு விட்டு போயிட்டாங்கன்னு வச்சு நீங்க பத்தப்பட்டீங்க தினமும் அதை நினைச்சே உங்களுடைய வாழ்க்கையை வாழ விடாம வாழாமலே அப்படிப்பட்ட சில நிமிடங்கள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில மாற ஆரம்பிக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்த நினைச்சு வாழ்க்கையை வாழ வேணாம் நினைச்சீங்களோ அதற்கான மாற்றம் என்பது கிடைக்கும் அன்பு கிடைக்கும் பாசம் கிடைக்கும் யாரு உங்களை விட்டு போனாங்களோ உங்களை தேடி வருவாங்க உங்க கூட சேர்ந்து வாழ்வாங்க நிச்சயமா சொல்ல முடியும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த ஒரு சந்தோஷ காலங்கள்ல இது அமைய போகுது அது மட்டும் இல்லங்க துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எல்லாமே போச்சுன்னு தாடி வளர்க்கறதும் தன் தனியே அசிங்கமா ஒரு மாதிரி என்னத்தை செய்யக்கூட அப்படின்ற மாதிரி ஒரு ஹோப் இல்லாமையும் இருந்திருப்பீங்க உங்களை பத்தி நீங்க கவனப்பட்டு மாட்டீங்க உங்களுடைய உடம்பை பத்தி கவனப்பட்டு மாட்டீங்க யாரை யார பத்தியும் யோசிக்காம அவதான்ன்ற அளவுக்கு நீங்க இருந்தீங்கல்ல அதுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் உழைக்க ஆரம்பிப்பீங்க முந்தி மாதிரி உங்களுடைய சுறுசுறுப்பு என்பது உண்டாகும் இதற்கு முன்பு தான் இவர்கள் ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மேரமா இவங்க பதினாறு மணி நேரம் பதினேழு பதினெட்டு நேரம் வேலை பார்த்தாலும் ஏன் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்தாலும் கூட ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க சோர்வுன்றது உங்கள்கிட்ட பார்க்கவே முடியாது அப்படிப்பட்ட நபர்கள் இப்ப சோர்வா மட்டுமே இருக்காங்கன்றதெல்லாம் இருந்துச்சுல அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் உழைப்பு அப்படின்றத விட இவருடைய வாழ்க்கையில தொழிலுக்காக இவங்க முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமா இருக்குங்க வேலையில கூட உங்களுக்கு பெருசா மாற்றங்கள் கிடைக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க தொழில இனி தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே உங்களுக்கு மாறப்போகுதுங்க தொழில முழுவதுமான நன்மைகள் நடக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் துலாவராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களால நீங்க நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க காயமும் பட்டிருக்கேன் தொழில எந்த ஒரு நல்லதுமே நடக்க முடிக்கின்ற ஒரு வெறுப்பும் ஒரு கோமும் கூட இருந்துச்சு ஆனா அதுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும் இந்த துலாம்ராட்சியினுடைய வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இனி முழுவதுமான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்க பாத்துங்க உங்களுடைய வாழ்க்கையில தொழிலுக்கான நேர காலங்களாக அமைய போகுது நீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள முன்னேற்றம் ஏதாவது செய்ய போறீங்க ஒரு மாற்றம் செய்ய போறீங்கன்னா அதற்கு ஏற்ற காலங்களாக இப்போது இருக்குங்க நீங்க எதை பத்தியுமே பெருசா யோசிச்சுக்கிட்டு செய்யாம விட்டு விட்டுறாதீங்க ஒரு முழுசா நம்புங்க உங்க மேல வைங்க தொழிலை முழு சாருங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அது மட்டும் இல்லங்க சில வாடிக்கையாளர்கள் உங்க மேல நம்பிக்கை வச்சு வரக்கூடிய விஷயத்த என்னைக்கும் ஏமாத்தாதிங்க ஒரு நல்ல ப்ராடக்ட் நல்ல விஷயங்களை செஞ்ச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க ஒரு பெட்டுக்கடையா இருக்கலாம் இல்ல எக்ஸ்போர்ட் பிசினஸ் இருக்கலாம் இல்ல லேண்டா இருக்கலாம் இல்ல தங்கம் இது போன்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடியதாக உங்களுடைய வாழ்க்கையில அமையும் தொழில் சார்ந்த விஷயங்கள் தொழில நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல் விஷயம் நம்பிக்கையான நபர்களை நீங்க கூட வச்சுக்கணும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எப்போதுமே செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமாங்க ஒருத்தங்க இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நீங்க தொழில் தொடங்குவீங்க ஆனால் கடைசில நடக்கும்னா நீங்க யார் அதிகமாக நம்புனீங்களோ யார் நமக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க நினைச்சீங்களோ அவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க முக்கியமாக நீங்க தொழிலில் சக்ஸஸ் ஆகிற நேரத்துல சில நபர்கள் செஞ்ச துரோகங்களால நீங்க பெருசாக அடி வாங்குனீங்க அதற்கான தீர்வுகளை கிடைக்கலன்றதான் என்றாம் உண்மை உண்மையை நகரிக்கும் அதற்கான தீர்வுகளும் அதற்கான மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கணும்னா முதல்ல நம்பிக்கைக்கான ஒரு நபர்களை உங்களுடைய வாழ்க்கையில தொழில் நோக்கி வச்சுக்கோங்க அது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கான பயணத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்லைங்க இவர்களுடைய வாழ்க்கையில் தொல்லாம்ராட்சியினுடைய வாழ்க்கையில அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு தொழில் இவர்களுக்கு பெருசா நாட்டம் கிடைக்கல அப்படின்ற போதும் சிற வயசுலாம் இவங்க அரசாங்க வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்துச்சு என்னுடைய பிள்ளைகளை எப்படியாச்சும் அரசாங்க வேலைக்கு போக வைக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அற்ப ஆசை அதாவது இவங்களால முடியல அப்படின்றதுக்காக என்னுடைய பிள்ளைங்களை ஆட்சி செய்ய வைச்சுன்ற ஒரு எண்ணம் இருக்குதான் செய்த உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாத ஒரு ஆசை தான் ஆனால் நிறைவேறணும் ஆசை இருக்குல்ல அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றின என்பது கிடைக்கும் தொல்லாம்ராஜிக்காரர்களுக்கு நீங்களாக இருக்கலாம் உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம் அரசாங்க உத்தியோகத்திற்கு ஒரு முயற்சி பண்றாங்க அப்படின்னா அதற்கான காலங்கள் இப்போது இருக்க போகுதுங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளை படிப்புல கவனத்தை செலுத்த சொல்வது நல்ல விஷயங்க இதற்கு முன்பு எல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனத்தை செலுத்துனாங்க ஆனா முழுவதுமாக செலுத்துவதற்கான போதிய நேரங்களும் காலங்களும் கிடைச்சிருக்காது ஒரு நே ஒரு பக்கத்துல இவங்க படிப்பு பார்க்கணும் ஒரு பக்கத்துல உங்க வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கணும் முக்கியமா சொல்லப்போனா வீட்டுல வேலைகளை முடிச்சிட்டு வெளிவடைக்கும் சென்று படத்தை சம்பாரிச்சுட்டு வரணும் ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு ரூபாயில முன்னூறு பாய் ஐநூறு ரூபாயாச்சு ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிற மாதிரி வெளியே போயும் சம்பாதிக்கணும் இவங்களுடைய வேலைகளையும் பார்க்கணும் இப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இழுத்து போட்டு செய்வாங்க தொழாவதாக எந்த ஒரு விஷயத்தையும் சலிக்க மாட்டாங்க சளிச்சுக்கிட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க எப்போதுமே இப்படி இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களை நல்லது நடக்கமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களைமே தீர்க்கக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்க போகுது இதற்கு முன்பு சில இடங்கள்ல நீங்க தோத்துருந்தீங்க முக்கியமா சொல்ல போனா ஒரு விஷயத்த பண்ணும்போது போது தப்பு பண்ணிட்டோமே என்ற ஒரு உருவமேலேயே ஒரு சில கோபங்களும் வெறுப்புகளும் வந்திருக்கும் ஆனா அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களும் இருக்க போகுதுங்க நீங்க எந்த ஒரு விஷயத்தில நினைச்சு இதற்கு முன்பு எல்லாம் பயங்கரமா வருத்தப்பட்டு கவலைப்பட்டீங்களோ அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் நீங்க எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முடிவுகளையும் சரி சின்ன சின்ன விஷயங்களையும் சரி நல்லது நடக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்க போகுது இதற்கு முன்பு நீங்க தோத்து இருக்கலாம் பல விஷயங்கள் ஆனா இனி தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே நீங்க மாத்திக்க முடியும் இதை பத்தியுமே யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு மத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முழுசா நம்ம தைரியமா இருங்க இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையினுடைய பொற்காலங்களாக தான் இனி இருக்க போகுது முக்கியமா உங்களை நீங்க நம்பணும் நீங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் செய்யக்கூடிய விஷயமே யார் யாரையும் நம்பி அவங்க சொல்லக்கூடிய விஷயத்துல அப்படியே செய்யறது அது முட்டாள்தனமா தெரியாங்க உங்களுக்கு நீங்களும் அப்படித்தான் இருக்கீங்க ஆனா என்ன மத்தவங்க நம்பதோட எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இவங்க சொன்னா கரெக்டா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை தான் ஆனா அப்படிப்பட்ட நம்பிக்கையினால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அழிஞ்சிட்டீங்க அது உங்களுக்கு புரிதான்றது தெரியல இனி வரக்கூடிய காலங்களில் அது மாறணும்னா முதல்ல நீங்க மத்தவங்களை அடுத்தவர்களை நம்புறத தவிர்க்கலும் அது உங்களுடைய வாழ்க்கையில சிறந்த ஒரு மாற்றமாக அமைத்து கொடுக்கும் வாழ்க்கையினுடைய ஏற்ற மாற்றங்களுக்காக நீங்க எந்த ஒரு விஷயத்திலிருந்தாலும் நல்லதாக தான் இருக்கும்